نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: تخلقوا بأخلاق الله كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பு குறித்தவனுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹ் தாலாவை போற்றி பணிந்தவனாக அவனது தூதர் நம் தலைவர் எம்பிரான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய திருக்குடும்பத்தார்கள் மீதும் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், முத்தகதீம், முத்தஅখিர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த புனிதமான மஜ்லிஸிலே தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஷேகு நாயகம் மற்றும் திருக்குடும்பத்தார்கள், உலமா பெருமக்கள், சனது பெரும் மௌலவிமார்கள், ஹலீஃபா பெருமக்கள், ஏனைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நிகழ்வு மூன்று நிகழ்வாக நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது நினைவேந்தல் நிகழ்வு. ஒரு முறை சங்கைக்குரிய ஷைநாயம் அவர்கள் உணவருந்திவிட்டு வழமை போல பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு முரீதை பார்த்து கேட்டார்கள், குரான் ஓதிவிட்டீர்களா என்பதாக கேட்டார்கள். அவர் ஆலிம் இல்லை, சாதாரண ஒரு மனிதர், அவாமுன்னாஸ். இல்லைங்க பாப்பா என்று அவர் சொன்னார். அப்பொழுது என்ன வெக்கக்கேடு என்பதாக சொல்லிவிட்டு, குரான் ஷரீஃபை ஓத தெரியாத மனிதன் வெட்கி தலை குனிய வேண்டியவன் என்பதாக சொன்னார்கள். இந்த சமுதாயத்திலே பிறந்துவிட்டு குரான் ஷரீஃபை ஓத தெரியவில்லை என்று சொன்னால் அது வெட்கப்பட்டு குனிந்து தலை குனிய வேண்டிய காரியம் என்பதாக சொல்லிவிட்டு, அங்கே இருக்கின்ற ஒரு ஆலிம் பெருந்தகை பார்த்து, நீங்கள் குரான் ஓதி முடித்து விட்டீர்களா என்பதாக கேட்டார்கள். குரான் ஓதி முடித்து விட்டேங்க பாப்பா, குரான் ஓதி முடித்து விட்ட பிறகுதான் சனது வாங்கியிருக்கின்றேன் என்பதாக அவர் சொன்னார்.
அப்பொழுது பாப்பா நாயகம் அவர்கள் தமாசான முறையில் அவருடைய இயல்பான அந்த நகைச்சுவையை பேசையிலே சொன்னார்கள், குரானை எப்படி முடிக்க முடியும் என்பதாக கேட்டார்கள். அது சிந்தனைக்குரிய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் சிந்திக்கும் பொழுது நமக்கு அதில் பல அரிய பெரிய கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. குரான் என்றால் என்ன? கிதாபுகளிலே நமக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை பார்த்தாலே ஓரளவு நமக்கு புரியும் என்பதாக நினைக்கின்றேன். குரானிற்கு கலாமுல்லா என்ற அந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தையை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். அகீதா கிதாபில் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். கலாமே லெஃபிலி, கலாமே நப்சி என்பதாக சொல்வார்கள். கலாமே லெஃபிலி என்பது புதிதாக உண்டாகக்கூடியது, அழிவை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் கலாமே நப்சி என்பது ஆரம்பம் இல்லாதது, முடிவில்லாதது. கலாமே லெஃபிலி என்று சொன்னால் அது புதிதாக ஒரு பேப்பரிலே பதிவு செய்யலாம், சில காலங்கள் கழித்து அது மறைந்து போய்விடலாம். இதற்கு கலாமே லஃபிலி என்று பெயர். கலாமே நப்சி என்பது ஆரம்பம் இல்லாதது, முடிவில்லாதது. இறைவனுக்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ முடிவில்லையோ அதே போன்றது. இதை ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால், இந்த கலாமே நப்சி என்றால் என்ன என்பதை நமக்கு அழகான முறையிலே நமது சங்கைக்குரிய சைனாமல் விளக்கி தருகின்றார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆன் ஷரீஃபுடைய அனைத்து வசனங்களுக்கும் தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது சூரத்துல் ஃபாத்திஹா. அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹ் தாலா நமக்கு குர்ஆன் ஷரீஃப் 6666 வசனங்களில் இருக்கின்ற அனைத்து செய்திகளையும் உள்ளடக்கிய ஒரு சூறாவாக, இன்னும் சொல்லப்போனால் இரண்டு முறை இறங்கிய சபுல் மசானி என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன் சூறாவாக அந்த ஃபாத்திஹா சூரா விளங்குகின்றது. அந்த ஃபாத்திஹா சூறாவிலே அல்லாஹ் தாலா எடுத்த உடனேயே முதலிலே எதை சொல்கின்றார் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன். மனிதன் குர்ஆன் ஷரீஃபை எடுத்து புரட்ட ஆரம்பிக்கும் பொழுது முதலிலே அவன் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இறைவன் என்றால் யார், அந்த இறைவனுக்கும் தனக்கும் என்ன தொடர்பு என்பதை முதலிலே அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த ஆலமீன் என்பதற்கு தப்சீர் பயிலாவிலே இப்படி தப்சீர் செய்வார்கள். ஆலம் என்று சொன்னால் உலகம் என்ற அர்த்தம். அதற்கு தாரீஃப் சொல்லும் பொழுது அல் ஆலமு மா யுஅலமு பிஹி சானிஉ என்பதாக சொல்வார்கள். உலகம் என்றால் என்ன தெரியுமா? அந்த உலகம் ஆலம் என்பது எது தெரியுமா? அந்த ஆலத்தை வைத்துத்தான் இறைவனை அறிய, எதை வைத்து இறைவனை அறியப்படுமோ அந்த ஒன்றுக்கு தான் ஆலம் என்று பெயர். எது இறைவனை அறிவதற்கு காரணமாக இருக்கின்றதோ அந்த ஆழத்திற்கு ரப்பாக இருக்கின்ற அல்லாஹ் தாலாவை அவன் முதலிலே விலகி கொண்டதற்கு பிறகு அவன் ஈயாக்க நஅபுது என்ற வார்த்தைக்கு வருகின்றான். ஈயாக்க நஅபுது என்று சொன்னால் இறைவனோடு பேசுகின்ற வார்த்தை. நாங்கள்லாம் எங்களுடைய தகசீர் வருஷத்தில் எங்களுடைய உஸ்தாத் பிறந்த இடத்துல கேட்டோம், கம்ப்யூட்டர் இன்டர்நெட்டிற்கும் குர்ஆன் ஷெரீஃபிற்கும் என்ன வித்தியாசம் என்பதாக கேட்டோம். இன்டர்நெட் என்பது அப்பொழுதுதான் ஆரம்பித்த நேரம். அதைவிட குர்ஆன் ஷெரீஃப் சிறந்தது என்று சொல்கின்றோமே, எப்படி சிறந்த, எந்த வகையிலே சிறந்தது என்பதாக கேட்டோம். அதற்கு மறைந்த மர்ஹூம் எங்களுடைய ஹஜரத் அவர்கள், ஷம்சுகுதா ஹஜரத் அவர்கள் அழகான முறையிலே சொன்னார்கள், இன்டர்நெட் என்பது, கம்ப்யூட்டர் என்பது ஒரு மனிதனையும் இன்னொரு மனிதனையும் பேச வைக்கக்கூடியது. ஆனால் கலாமுல்லா என்பது ஒரு மனிதனையும் இறைவனையும் பேச வைக்கக்கூடியது. ஈயாக்க நஅபுது என்று எப்பொழுது ஒரு மனிதன் சொல்கின்றானோ அப்பொழுது அவன் இறைவனிடத்திலே நேரடியாக பேச ஆரம்பித்து விடுகின்றான். இங்கேதான் ஷைகுநாயகம் அவர்கள் சொன்ன வார்த்தையை நாம் இங்கே வந்து இந்த வார்த்தையிலே வந்து சிந்திக்கின்றோம். குர்ஆன் என்பது ஓதி முடிக்க முடியாதது என்பதாக சொன்னார்கள். என்று சொன்னால் ஒரு மனிதன் அவனுடைய ஆரம்ப நிலையிலே இறைவனிடத்திலே பேச ஆரம்பிப்பான். அந்த பேச்சு எப்படியெல்லாம் இருந்தது என்று குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் அல்லாஹ் தஆலா உதாரணம் விட்டு சொல்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே பேசிய வார்த்தைகள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே பேசிய வார்த்தைகள், நபிமார்கள் அனைவருமே இறைவனிடத்தில் பேசிய வார்த்தைகள் எல்லாம் வசனங்களிலே வருகின்றது. மனிதன் முதலிலே இறைவனிடத்திலே பேச ஆரம்பிக்கின்றான். அதற்கு பிறகு இறைவன் மனிதனோடு பேசுகின்றான். அந்த பேச்சு எங்கே போய் முடிகின்றது என்று சொன்னால் அதுதான் அந்த கலாமே நப்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மனிதன் இறைவனோடு பேசி பேசி இறைவனோடு அவன் பனாவாகி இறைவன் இவன் மூலமாக பேச ஆரம்பித்து விடுகின்றான். அந்த பேச்சுக்குத்தான் கலாமே நப்சி, தனக்குத்தானே பேசிக்கொள்கின்ற வார்த்தை என்று அந்த கிதாபுகளில் நமக்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசிய ஹலீஃபா பெருந்தகை அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசமான முறையிலே ஒரு பாடலை படித்தார்கள். ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தை நமது ஷைநாயகம் அவர்கள் தந்திருக்கின்றார் என்பதாக. அந்த ஜியாரத்து செய்கின்ற பாக்கியம் அவர்கள் நமக்கு உடலையும் தந்து உயிரையும் தந்து நமக்காக வேண்டி இங்கே மார்சாவிலே ஆஜராகியிருக்கின்றார்கள். நாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் அவருடைய குடும்பத்தார்களெல்லாம் நமக்காக வேண்டி வாப்பநாயகம் அவர்களை தியாகம் செய்து நம்மிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றார்கள். யார் செய்வார்கள் இந்த தியாகத்தை? அதற்காக வேண்டி அவருடைய குடும்பத்தார்களுக்கு நாம் காலம் காலம் நன்றி பாராட்ட வேண்டும். அந்த ஷைநாயகம் அவர்களை ஜியாரத் செய்கின்றோமே, இந்த ஜியாரத் நமக்கு என்ன பாடம் சொல்லித் தருகின்றது தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராத்தை பற்றி மக்களுக்கு புரியும்படி சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் ஹக்கை மக்காவிலே இருந்து புறப்பட்டு நேரடியாக சென்று பேச முடியவில்லை. அதற்கு முன்பாக பல நபிமாருடைய ஜியாரத்தின் மூலமாக, பல நபிமார்கள் என்ன ஜியாரத் செய்ததன் மூலமாக, அதற்கு அந்த ஜியாரத்தின் மூலமாகத்தான் நான் ஹக்கை அடைய முடிந்தது என்று நமக்கு உதாரணமிட்டு காண்பிக்கின்றார்களே, அந்த ஹக்கை அடைகின்ற ஒரு அழகான வழியை நமக்கு சையநாயகம் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த சையநாயகம் அவருடைய வம்சத்திலே வந்த இப்பொழுது சையநாயகமாக இருக்கின்ற அவருடைய முழு அவதாரமாக இருக்கின்ற அந்த நம்ம சையநாயகம் அவருடைய திருக்கைகளிலே பட்டம் பெற இருக்கின்ற ஆலிம்களை என் சார்பாகவும் எனது மார்சா உஸ்தாமார்கள் மார்சா நிர்வாகிகள் அனைவரும் சார்பாகவும் வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். வாஹித் அஹமதுல்லா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.